ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க அப்படின்னு நம்புகிறோம். ஆமாப்பா மஞ்சு, நாங்கள் எல்லாரும் சூப்பராக இருக்கோம். நீ எங்கே கிளம்பிட்ட அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நம்ம வந்து Ernakulam போகிறோம். காலங்காத்தால எந்திரிச்சு ஒரு 3 மணிக்கெல்லாம் ஒரு குளியலை போட்டு சாமியை கும்பிட்டுட்டு சரி வாங்க கிளம்புவோம் அப்படிங்கிற மாதிரி ரெடி ஆகிட்ருக்கோமுங்க. குளிர் தாங்க முடியலங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குளிராக இருக்குது. நம்ம ஊர் பக்கமெல்லாம் எப்படி இருக்குது? நீங்கள் எந்த ஊர்ல எல்லாம் இருக்கீங்க? அங்கேருந்து பார்க்குறப்ப குளிர் எப்படி இருக்குது? நல்லா இருக்கா, குளிர் இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லிட்டு போங்க. இங்கே தாங்க முடியாத அளவுக்கு குளிருங்க. 2 கம்பளி 3 கம்பளி பொத்துனாலுமே குளிர் தாங்க முடியல. அப்புறம் வந்துட்டு ரூம் சூடாக்குற ஒரு மிஷின் இருக்கிறனால ஏதோ தப்பிச்சு எங்கள் வாழ்க்கை ஓடிட்டுருக்கு. சரி, Ernakulam சைடில் வந்து வெயிலாக இருக்குது அப்படின்னாங்க பாப்பா. நம்ம வந்துட்டு இந்த ஏரியாவில் நல்லா மழை பெய்யுதுங்க. காலையில் போகிறோம் பாருங்கள், ஈ காக்கா கூட இல்லை. ஆனால் மழைக்கு கொஞ்சம் கூட குறையில, நல்லா பெஞ்சிட்ருக்காங்க. அப்படியே போயாச்சுங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வீடியோ எடுக்கலை. நான் கொஞ்ச நேரம் பேசிகிட்டே ஒரு கோதமங்கலம் வரைக்கும் போயிருப்பேன். அதுக்கடுத்து பார்த்துட்டிங்கன்னா நானே அசந்து நல்லா தூங்கிட்டேங்க. அங்கிட்டு போகவுமே நல்லா தூக்கம் தூங்கிட்டு, என்னங்க மச்சான் கோதமங்கலம் தாண்டி வந்துட்டு இருக்குமா அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொல்கிறாரு, அட மஞ்சம்மா, நம்ம Ernakulam த்துக்கே வந்துட்டோம்ப்பா, இனி கொஞ்சம் தூரத்தில் பிங்கியோட ஹாஸ்டலுக்கே போயிடுவோம் அப்படின்ட்டு. உண்மையாவுமேங்க தூங்கி எந்திரிச்சு பார்க்கவுமே அங்கே போயிட்டோம். ஒரு 3-4 மணி நேரம் ட்ராவல் கரெக்டாக அங்கே போயிட்டோம். இந்த மரத்துக்கிட்ட தான் நம்ம பிங்கியோட காலேஜ் இருக்குங்க. நான் உங்களை காமிச்சிட்டே போகிறேன். கொஞ்சம் தான் இருக்குது, காமிக்க முடியுமா? முடிஞ்ச அளவுல காமிச்சிட்டு போகிறேன். என்னென்னா காலேஜ் பூட்டியிருக்காங்க, காலேஜ் பஸ்ஸு வெளியிலே நிற்கிது. நம்ம வந்துட்டு அங்கேருந்து போகிற பாதையில் கோயில் இருக்குங்க. அங்கே நாங்கள் போன மொதல் அன்னைக்கே அந்த கோயிலில் போய் சாமி கும்பிட்டு 4 பேர் சாமி கும்பிட்டுட்டு தான் வந்தோம். என்னென்னா காலேஜ் முன்னாடியே கோயில் அப்படிங்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக வேறு இருந்துச்சு. எங்கள் பாப்பா நல்லா படித்து நல்லா பெரிய ஆளாக வரணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அந்த வேண்டுதலை வந்து கடவுளுக்கு முன்னாடி வச்சுருக்கோமுங்க. இங்கே தான் பிங்கி படிச்சுட்ருக்காங்க. அங்கிட்டிருந்து அப்படியே சுற்றி கொஞ்சம் தூரம் அங்கிட்டு போன உடனேவும் ஹாஸ்டலுங்க. ஹாஸ்டலுக்கும் போயாச்சு. அங்கே போனாக்க யாருமே எந்திரிக்கலை. என்னென்னா காலையில் ஒரு 6, 6:45, 7 மணி ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 7 மணி ஆகலை, ஒரு 6:30க்கு மேலே ஆயிடுச்சு. அங்கே போய் கூப்பிட்டோன்னே பிங்கி ஓடி வந்தாங்க மேலேருந்து டக்கு டக்கு டக்குன்னு வந்து அம்மா அப்படின்னு கட்டி பிடிச்சிட்டா. அப்புறம் நம்ம அம்மா பிள்ளை சென்டிமெண்ட்டு தானுங்க. அதெல்லாம் நடந்ததுக்கப்புறம் நம்ம வண்டி கொண்டு போய் உள்ளே பார்க் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு அந்த வார்டன் ஆண்டி வந்து அங்கேருந்து பேசிகிட்டு இருந்தாங்க. எப்போ வந்தீங்க, எப்போ இருந்து கிளம்புனீங்க அப்படின்னுலாம் அவங்க கூடயே பேசிட்டு பிங்கி ரூமுக்கு போயிட்டோம். பிங்கியோட ரூமுக்கு போயிட்டு அங்கே போய் எடுத்து வைக்கிறதெல்லாம் பிங்கி எல்லாமே நல்லா எடுத்து தான் வச்சுருந்தா. என்னென்னா பிங்கியை கூட்டிகிட்டு வரதா நான் அதை சொல்லலையா, பிங்கியை கூட்டிகிட்டு வர்றதுக்கு தானேங்க நம்ம ஊருக்கு போயிருக்கோம் Ernakulam த்துக்கு. பிங்கிக்கு வந்து ஸ்டடீஸ் லீவ் விடுறாங்க. அதனால் ஒரு 2 மாதம் வீட்டில் இருந்து படிக்கணும். ஜனவரி மந்த்து தான் எக்ஸாம் நடக்குது. அதனால தான் நம்ம அங்கே போய் கூட்டிகிட்டு வருவோம் அப்படின்ட்டு. சரி அங்கே போகிறது போகிறோம், கிறிஸ்மஸ் வேறு வருது, அங்கிட்டெல்லாம் நல்லா சூப்பராக இருக்குது, ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடுவோமா அப்படின்னு கேட்டோம். சரி அப்படின்ட்டு எல்லாருமே அங்கிருந்து கிளம்பியாச்சுங்க. போனோடனே சொட்டரை கழட்டி போட்டவ தாங்க, மாட்டவே இல்லை. திருப்பி இந்த பார்டர் இருக்குது பாருங்கள், Ernakulam டிஸ்ட்ரிக்கும் இடுக்கி டிஸ்ட்ரிக்கும், அந்த டிஸ்ட்ரிக்கு பார்டரில் வந்து ஒரு பெரிய பாலம் இருக்குது. அந்த பாலத்துக்கிட்ட வரும்போது எப்பா ஒரு ஏசி போட்ட ரூமுக்குள்ளே வர்ற மாதிரி குளிருங்க நம்ம இடுக்கியில். அங்கிட்டு பார்த்தீங்கன்னா நல்ல வெயிலுங்க. நல்லா தான் இருந்துச்சு. அதாவது நம்ம மெட்டை தாண்டி ஊருக்கு போகிற மாதிரி ஒரு ஃபீலிங்க Ernakulam த்துக்கு போனால். நேரிமங்கலம் சொல்லுவாங்க. அந்த பாலத்தை தாண்டி அங்கிட்டு இறங்கணும் அப்படின்னா ஒரு ஹீட்டான ஏரியா. அந்த பாலத்தை தாண்டி இங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா ஒரு குளிர்ச்சியான ஏரியா. ரொம்ப நல்லா இருக்குங்க. ரெண்டு மாவட்டம் பக்கத்து பக்கத்தில் இருந்தாலுமே டிஃப்ரெண்ட்டான ஒரு என்ன சொல்லுது, டிஃப்ரெண்ட்டான வந்து இது ஐயோ வெதர் இருக்குங்க. இங்கே வந்து குளிர்ச்சி, அங்கே ஹீட்டு, அந்த மாதிரி நல்லா தான் இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிடுவோம் அப்படின்னு பார்த்தோம். சரி, அதுக்கு முன்னாடியே அங்கே ஹோட்டலெல்லாம் காணோம், இப்போ தான் திறந்து வராங்க, ஞாயிற்றுக்கிழமை வேறையா. அதனால சரி Kochi மெட்ரோ இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஏறிடுவோம் அப்படின்ட்டு நான் இப்போ தானேங்க செகண்ட் தடவை ஏறுறேன். ஃபஸ்ட்டு வந்து பிங்கியை சேர்க்குறப்ப நம்ம அந்த காலேஜெல்லாம் சுற்றி பார்க்க வந்தப்போ ஒரு தடவை வந்து ஏறினோம். அதுக்கடுத்து வந்து இப்போ தான் ஏறுறோம். என்னப்பா கார் எங்கே அப்படின்னு கேட்பீங்களா? காரை வந்து ஹாஸ்டல்லே பார்க் பண்ணிட்டோம். நம்ம சுற்ற போகிற இடத்துக்குலாம் அதை கொண்டு போக முடியாது, டிராஃபிக்குள்ளே மாட்டிட்டு எம்மா எப்பான்னு சொல்லி மூச்சு திணற திணற டிராஃபிக் போட்டு அமுக்கிறோம். அதனால் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு மெட்ரோவில் ஏறிட்டோங்க. மெட்ரோ ஸ்டேஷன் போனால் நாங்கள் நினச்சோம் நாங்கள் மட்டும்தானா காலங்காத்தால அப்படின்ட்டு. அப்படியெல்லாம் நினைக்காதீங்கப்பா, நாங்கள் நிறையா பேர் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய மக்கள் வந்து அங்கங்கே உட்காந்துருந்தாங்க மெட்ரோ யூஸ் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே வந்து போய் ஒரு ஹோட்டலில் போயிட்டு இட்லி, தோசை, பொங்கல், பூரி அந்த மாதிரி நல்லா இருந்துச்சு சாப்பாடு. நாங்கள் வந்து ஆளுக்கு 2 புரோட்டா வாங்கி சாப்பிட்டுட்டு பக்கத்துலேயே மரைன் டிரைவுங்க. அந்த மரைன் டிரைவை ஒட்டிவே ஃபோர்ட்டு Kochi, அப்புறம் வந்து மேனகா ஜெட்டி அந்த மாதிரி இடங்கள் எல்லாம் இருக்குது. அது எல்லாமே அந்த கடல் காயல், கடல் இல்லை, கடல் சார்ந்த தண்ணிகள் நிற்கிறோம், காயல் அப்படின்னு சொல்கிறாங்க. அது தமிழில் என்ன சொல்கிறது அப்படின்னு எனக்கு தெரியலைங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் மறக்காமல் சொல்லுங்கள். அந்த காயல் தீரத்தில் ஃபுல்லாகவே பார்க் மாதிரி கட்டி விட்ருக்காங்க. நல்லா இருக்குங்க அந்த பீச்சை ரசிச்சுக்கிட்டே அங்கே உட்காந்து இருக்கிறதுக்கு. என்ன பூரா வேஸ்ட்டு பிளாஸ்டிக் அது இதுன்னு தண்ணியில் போட்டு ரொம்ப அசுத்தம் பண்ணி வச்சுருக்காங்க. அதான் மனசு கொஞ்சம் சங்கடமாக இருந்துச்சு. ஒரு காலத்தில் குடி தண்ணி சுத்தமான தண்ணின்னு அப்படின்னு பயன்படுத்திட்டு இருந்த ஓடை, அந்த ஆறு, அருவி இதெல்லாமே பார்த்திங்கன்னா அங்கே போய் வெறும் கூவமாக ஓடுதுங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குது. பிளாக் கலரில் இருக்குது தண்ணியெல்லாம். சரி, நம்ம ஒரு ஆள் நினச்சி வருத்தப்பட்டு என்ன செய்ய போகிறோம்? நம்ம முடிஞ்ச அளவில் நம்ம சுத்தமாக இருந்துக்கிருவோம். ஆற்றெல்லாம் ஒருபோதும் குப்பை போட்டு அசுத்தப்படுத்தக்கூடாது அப்படின்ட்டு நான் நினச்சிக்கிருவேன். நாங்கள் யாருமே அப்படி பண்ண மாட்டோமுங்க. நீங்களும் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. பண்ண மாட்டோம் நம்ம யாரும். இருந்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறலாம். நம்ம ஒருத்தர் செய்கிற தவறுனால நிறையா இது வரலாம் இல்லையா? ஏப்பா எல்லாரும் செய்கிறாங்க, நம்ம ஏன் அதை பார்க்கணும்னு நினைக்கக்கூடாது. நம்மளாவது அதிலேருந்து கொஞ்சம் மாற்றி யோசித்து செய்யாமல் இருப்போம் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து.
அப்படியே அதான் என்ன ஃப்ரோட்வே அதுக்கு பேருங்க. நம்ம என்ன டெய்லி அங்கே போயிட்டுருக்கோம், வாயிலே வர மாட்டேங்குது அந்த பேர். அங்கே பார்த்தாக்கா இப்போ என்ன சொல்கிறது, ஹோல்சேல் கடை, மதுரை மார்க்கெட்டு, சென்னையிலலாம் என்னமோ பாரிஸுன்னு சொல்லுவாங்க இல்லையா, என்ன பொருள் வந்தாலும் கிடைக்கும் அப்படின்ட்டு, கோயம்புத்தூர் காந்திபுரம் அந்த மாதிரி சொல்கிற மாதிரி இங்கே வந்து இந்த ஏரியாங்க எல்லாமே வச்சுருக்காங்க. கடைக்காரவங்க பூரா இங்கே வந்து தான் ஹோல்சேல் விலையில் எல்லாமே வாங்கிட்டு போய் வியாபாரம் பண்ணுறாங்க. நம்ம போனாக்க ஹோல்சேல் விலைக்கு கொடுப்பாங்களான்னு கேட்டால் இல்லைன்னு நினைக்கிறேங்க. கொஞ்சம் விலை, ஒரு ரீட்டெயில் விலையும் இல்லாமல் ஹோல்சேல் விலையும் இல்லாமல் இடையில உள்ள விலை போட்டு கொடுக்குறாங்க. இங்கெல்லாம் இந்த ஸ்டாரெல்லாம் 450 ரூபா, 500 ரூபாய், 200 ரூபா, 300 ரூபா இந்த மாதிரி விற்கிறாங்க. நம்ம ஏரியாவில் வந்துட்டு இதை விட டபுளாக இருக்கும் இல்லையா. நாங்களும் கொஞ்சம் தேவையானதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டோங்க. வெயில் மண்டையை பொளக்குது, அதனால் அதிகமாக அங்கே வீடியோலாம் எடுக்கலைங்க. எப்படியாச்சும் அந்த ஊரை விட்டு போயிடுவோமா அப்படின்ட்டு இருந்துச்சு. இங்கே வந்தால் குளிரடிக்குதுங்கிற, அங்கே போனால் வெயில் அடிக்கிற, நீ எல்லாம் எங்கே தான்ப்பா இருக்க போகிற அப்படின்னு நினைப்பீங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம ஊர் தானுங்க கொஞ்சம் சொர்க்கமாக இருக்குது. அதுக்கப்புறம் வர்ற பாதியிலே பார்த்தீங்கன்னா நம்ம தென்காசிக்கார அண்ணா வந்து கடை போட்டிருந்தாரு. கடை போட்டிருக்காரான்னு தெரியல, அவர் வேலைக்கு வந்திருப்பார் போல். நொங்கு வித்துட்டு இருந்தார். ஏ வண்டி நிப்பாட்டுங்க மச்சான், மச்சான் வண்டி நிப்பாட்டுங்க அப்படின்ட்டு மொதல் வேலையாக போனோம். 8 பீஸ் 100 ரூபா அப்படின்னாங்க. ஆளுக்கு 2-3 வாங்கி சாப்பிட்டுட்டு அவர் கூடயே பேசிட்டு, என்னப்பா ரொம்ப அழகாக தமிழ் பேசுகிற, நீ எந்த ஊருன்னு கேட்க, நான் வந்து அண்ணா நம்ம தேனிக்கார பொண்ணு தான் நான், நீங்கள் எந்த ஊருன்னா சொல்லுங்க அப்படின்ட்டு. நான் வந்து தென்காசிப்பா அப்படின்னாரு. சரிங்கண்ணா, எங்கள் அப்பா அங்கே வேலை பார்த்துட்டு இருந்தார், அதனால் அந்த ஏரியாலாம் கொஞ்சம் எங்களுக்கு தெரியும், குற்றாலம், பாபநாசம் இந்த மாதிரி அந்த மாதிரி ஏரியாலாம் எங்களுக்கு நல்லா தெரியும் அண்ணா அப்படின்னு. அப்படிங்களா தங்கம் அப்படின்ட்டு அவர் 2 எக்ஸ்ட்ரா சாப்பிடுங்க அப்படின்னு கொடுத்தாரு. சரிங்கண்ணா போயிட்டு வரேன், இனி வரும்போது சந்திப்போம். எங்கப்பா டியூட்டி மாற்றி போடுவாங்களான்னு தெரியல, நாங்கள் இந்த மாதிரி வந்து வேலை பார்த்துட்ருக்கோம் அப்படின்னாரு. சரிங்கண்ணா அப்படின்ட்டு அவர்கிட்டையும் பேசிட்டு அதுக்கப்புறம் அப்படியே விட்டால் போதும் சாமின்ட்டு ஆளாளுக்கு தூங்க ஆரம்பிச்சாச்சு. அப்புறம் வந்து எங்கள் மச்சான் எனக்கும் தூக்கம் வருதுன்னாரு. ஏ பேச்சு கொடுங்கப்பா அப்படின்ட்டு பேசிட்டேவும் அப்படி சாயங்காலம் இருட்டு கட்டிட்டு வரவங்களையும் வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சுங்க. வந்து பார்த்தா ஏப்பா உண்மையாகவே நம்ம வண்டியில் தான் இம்புட்டு பொருள் இருந்துச்சா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. நாங்கள் 4 பேர் உட்காந்து லக்கேஜ் ஃபுல்லாக வச்சுக்கிட்டு எங்கள் பசங்க, அம்மா இந்த வண்டி கொஞ்சம் பெரிய வண்டியை பார்த்து எடுங்கம்மா, இந்த வண்டி இருக்கட்டும், இன்னும் கொஞ்சம் பெரிய வண்டியாக எடுங்க இந்த மாதிரி ட்ராவல் பண்ணுறதுக்கெல்லாம் அப்படின்ட்டு வேற சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் உட்காரவே முடியல, கை காலெல்லாம் மடக்கி வச்சு சமணங்கால் போட்டு நீட்ட முடியல, மடக்க முடியல. எப்படியோ ஒரு சாச்சு உட்காந்து வீடு ஒரு வழியாக வீடு வந்து சேர்ந்துட்டோம். நாங்கள் அங்கே போனப்போ நிறையா விஷயங்கள் ஷாப்பிங் பண்ணாங்க. ஆனால் கரெக்டாக அந்த இதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல, அது க்ரௌடு வேறையா, நம்ம எது யாரையும் எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மல்லுக்கட்டு சண்டை பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்ட்டு நாங்கள் எடுக்கவே இல்லை. சரி வாங்கினதை வீட்டில் போய் கூட காட்டிக்கிருவோம் அப்படின்ட்டு தானுங்க வீட்டுக்கு வந்துட்டு எல்லாமே எடுத்து வச்சுட்ருக்கோம். ரூமில் அள்ளி போட்டு விட்டுட்டு கஞ்சியை குடிச்சிட்டு படுத்து தூங்கினா போதும் சாமி அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. என்னப்பா காலை காமிச்சிட்ருக்க என்ன ஆச்சுன்னு பார்க்குறீங்களா? காலெல்லாம் அந்த ட்ராவல் பண்ணதுக்கு அதுக்கும் சரியான வீக்கமுங்க, காலெல்லாம் வீங்கிருச்சு. அங்கேருந்து கொஞ்சம் செருப்பு இந்த மாதிரி விஷயம் வாங்கியிருந்தோம், தோட்டத்துக்கு போடுற ஷூ எல்லாமேவும். இங்கே 600 ரூவா, அங்கே 300 ரூபாங்க, அந்த மாதிரி தான் வாங்கிறோம். அப்போ பார்த்துக்கோங்க, கம்பேரிங் பண்ணும் போது அங்கே ஹோல்சேல் விலை தானே, நல்லா இருக்குது, பரவாயில்ல.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த தண்ணி குடிக்கிறது வந்து கொஞ்சம் டிலே ஆகுதுன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? வாட்டர் கேனில் ஊற்றி வச்சா குடிக்கிறேன் அப்படின்ட்டு. இது பார்க்கவுமே எங்களுக்கு ஒரு ஆசை, சரி வாங்கிடுவோம் அப்படின்ட்டு ஒரு கேன் நினச்சி தானுங்க வாங்கினோம். நல்லா 2 லிட்டர் பெரிய கேனு. இதை வாங்கிட்டோம். வாங்கிட்டு இங்கே வந்து நம்ம அஜோ சாரு இதை நான் தான் ஓப்பன் பண்ணுவேன், சரி ஓப்பன் பண்ணுறான்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா அம்மா உள்ளே என்னமோ இருக்குது அப்படின்னா, சரிடா அப்படின்ட்டு உள்ளே பார்த்தா கொஞ்சம் ஸ்டிக்கரு, அதுக்கப்புறம் வந்து அந்த தண்ணி உறிஞ்சி குடிக்கிற குழாயி அதை மாதிரி இருந்துச்சு. உள்ளே ஒரு கேன் இருந்துச்சுங்க. என்னடா அப்படின்னு பார்க்கவும் அம்மா இங்கே பாரு இன்னொரு கேனு அப்படின்ட்டு அதை திறந்து பார்த்தா அதுக்குள்ளே ஒரு கேனுங்க. எங்களுக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்துச்சு. ஒரு கேன் நினச்சி வாங்கினா இதுக்குள்ளே 3 கேன் இருக்கா அப்படின்ட்டு ஆளுக்கு ஒன்று அப்படின்ட்டு. இது வந்து அஜோவுக்கான், அந்த நடுவில் இருக்கிறது வந்து பிங்கிக்கான், அந்த பெருசு வந்து எனக்கா. சரிப்பா அப்படின்னு ஷேர் பண்ணிடுறீங்க. மச்சான் கேட்டார், அப்போ எனக்கு உங்களுக்கு பழைய கேன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டோமுங்க. எனக்கு கடைக்கு கண்டு போகிறதுக்கு எதுனாலும் போதும் அப்படின்ட்டு அவரும் ஓகேன்ட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தலை வந்து மசாஜ் பண்ணுற ஒரு இது வாங்கியிருந்தோம். அது பாருங்களேன் சிரிப்பாக இருக்குல்ல. அதை அவர் பண்ணிட்டு உடனே கொண்டு வந்து எங்கள் பிங்கி பாப்பா எனக்கு பண்ணி விட்டா எனக்கு கிச்சன் காட்டுற மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் சிரிப்பாக தான் இருந்துச்சுங்க. அடுத்து வந்துட்டு என்னென்ன நடக்குது அப்படிங்கிற அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். என்னங்க மக்களே, இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம். பபாய் உறவுகளே. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். பாய்.